ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு போட்டிருப்பேன். யாருமே பிரச்சனைகள் இருக்கிறது பயந்து ஓட வேண்டாம். யூடியூப் மூலமா உங்களுக்கு அமாவாசை உதயம் உங்க வீட்டிலே வந்து நான் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். என்னுடைய டிப்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. 100% நீங்க வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில வந்துடுவீங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறிக்கலாம். ஓகேங்களா? சேனல் வந்து நீங்க யார் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் பார்க்க சொல்லுங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்களும் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. யாராவது பிரச்சனைகள் இருந்தாக்க டிப்ஸ் பார்த்து பண்ண சொல்லுங்க. 100% அவங்க அதுலேருந்து வெளியில வந்துடலாம். ஓகேங்களா? டிப்ஸ் பார்த்து நீங்க உங்களுக்கு நல்லா இருந்தா கூட எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் நல்லா இருந்ததுன்னா போடுங்க. இல்லைன்னா வேற ஏதாவது டிப்ஸ் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு சரியா இல்லைன்னா உங்க பேரு, ராசி, நட்சத்திரத்தை என்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குற அது மூலமா உங்களுடைய பிரச்சனைகள் வெளியில வந்துடலாம். ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் தாந்திரிகத்தை வந்து நீங்க பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுங்க. ரொம்ப விசேஷமா இருக்கும். ரொம்ப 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 விசேஷமா இருக்குங்க. இந்த தாந்திரிகத்தை பண்ணுங்க. 100% வந்து உங்க லைஃப்ல வந்து எவ்ரி பௌர்ணமிக்கு அதை பண்ணிட்டு வாங்க. 100% வந்து உங்க லைஃப்ல வந்து எந்த விதமான இதுவுமே இருக்காது, பிரச்சனைகளுமே இருக்காது. பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னாக்கா, மார்னிங் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கப் எடுத்துக்கோங்க. இதுல வந்து கொஞ்சம் காயின்ஸ், அதாவது இது 1 ரூபா 2 ரூபா காயின்ஸ் நிறைய போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதோட இல்லாம சுருள் பட்டை, இது பிரியாணி இலை, ஜாதிக்காய், துளசி லீஃப் இருந்தால் துளசி லீஃப். ஓகேங்களா? இதை போடுங்க. போட்டுட்டு இதோட சேர்த்து நான் என்ன போட்டிருப்பேன்னாக்கா, என்னுடைய ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன்ஸ் எல்லாமே நான் போட்டிருப்பேன். நான் வந்து 5 ப்ராஸ்பரிட்டி ஸ்டோன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அதை வந்து நான் இந்த மணி பர்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து இதில் போட்டுருவேன். போட்டுட்டு என்ன பண்ணுவேன்னாக்கா, காலம்பரை வந்து நான் அங்கே நிலா வந்து உங்களுக்கு மறந்து இருந்தால் கூட இருக்கும். ஓகேவா? பௌர்ணமி அன்னைக்கு காலம்பரை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறதோ அப்போ வைங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வச்சிங்கன்னா கூட ஓகே. அது கொண்டு போய் அந்த நிலா வெளிச்சத்துல வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க.
ஈவினிங் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்த நாள் இந்த நேரத்துக்கு மறையும் இருக்கும். அதனால நீங்க அந்த ஃபுல் டேயும் வச்சுருங்க. ஓகேவா? அதை கொண்டு போய் வச்சுட்டு அந்த நிலாவுடைய கதிர்கள் வந்து இது மேலே விழும். நீங்க வந்து வைக்கும் பொழுது சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, எனக்கு எப்பவுமே நிறைய வந்து பணம், அஷ்ட ஐஸ்வர்யம் எல்லாமே உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் சொல்லுங்க. சொல்லி அந்த இன்டென்ஷனை வந்து நல்ல மனசாக அப்படியே வேண்டிக்கோங்க. நல்லா ஒரு 3-4 தடவை சொல்லுங்க. அதை கையில வச்சுட்டு சொல்லுங்க. அந்த கையில வந்து அந்த இது கிண்ணம் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த கிண்ணத்தை வந்து அங்கேயே வச்சிருங்க. அந்த நிலா வெளிச்சத்துலயே அது பாட்டுக்கு இருக்கட்டும். நைட்டு அடுத்த நாளைக்கு பௌர்ணமி மறையிற நேரம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க கேலண்டர்ல. அந்த டைம் வரைக்கும் அது அங்கேயே இருக்கட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா நீங்க அதை எடுத்து என்ன பண்ணுங்கன்னா, அந்த காயின்ஸை எடுத்து வந்து நீங்க வந்து ஒண்ணு வந்து காயின்ஸ் வந்து நம்ம வந்து எனர்ஜைஸ் பண்ணிட்டோம், ஹீட் பண்ணிட்டோம். அதாவது வந்து நமக்கு வந்து அது பல மடங்கா பெருகிறதுக்கான இதெல்லாம் சொல்லியாச்சு. நம்ம அதை வந்து நிலா வெளிச்சத்துல வச்சாச்சு. அதை எடுத்து நீங்க வந்து உங்க லாக்கர்ல வச்சுக்கோங்க. ஒருவேளை வந்து உங்களுக்கு வந்து அதுலேருந்து ஏதாவது 1-2 காயின் செலவழிச்சா கூட அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னாக்கா அது வந்து பல மடங்கா திருப்பி ஈர்த்துன்னு உங்ககிட்டயே தான் வரும். அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. அதை வந்து லாக்கர்ல வைங்க. இல்லைனாக்கா அதை வந்து வெளியில போய் அது செலவழிச்சிட்டீங்க 1-2 காயின்னா அதுக்காக வந்து ஐயோ செலவழிச்சிட்டோமே பயப்பட வேண்டாம். அது பல மடங்கா உங்ககிட்ட ஈர்த்துன்னு தான் வரும். இதை வந்து நீங்க எவ்ரி பௌர்ணமிக்கு இதே மாதிரி 21 காயினோ இல்லை 5 காயினோ 4 காயினோ 3 காயினோ எது வேணாலும் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாத்தையும் வச்சு அதோட வச்சு நீங்க பண்ணுங்க. அதே இதையே ரிப்பீட்டடாக கூட நீங்க எடுத்து எடுத்து வச்சு பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு மேக்னெட் மாதிரி வந்து பணத்தை இழுத்துட்டு வரும். பணம் மட்டும் கிடையாது, உங்க லைஃப்ல வந்து எல்லா விதமான சந்தோஷங்களையும் வந்து அது கொடுக்கும். அதாவது நிலவுக்கு வந்து அப்படியான ஒரு சக்தி இருக்கு. அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் மேலேயும் இது மேலேயும் அதோட சக்தி வந்து ஏற ஏற அதோட எனர்ஜி படப்பட நம்ம எனர்ஜியோட அது கனெக்ட் ஆகி நமக்கு வந்து கொடுக்க வேண்டியதெல்லாம் நல்லா வந்து இதுவாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து நீங்க லாக்கர்ல வச்சுட்டு திருப்பி கூட அடுத்த பௌர்ணமிக்கு இதை எடுத்து இதையே வச்சு திருப்பி பண்ணலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை இதுலேருந்து எடுத்து உபயோகப்படுத்திட்டீங்க காயின்னா புது காயினே நீங்கள் வச்சு பண்ணலாம். 100% வந்து இதெல்லாம் வந்து நான் பண்ணிட்டு எனக்கு ரிசல்ட் வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. ஸ்டோன்ஸ் இல்லையேன்னு கவலைப்பட வேண்டாம். காயின்ஸ் இது போட்டுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்தவங்க ஸ்டோன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் எனர்ஜைஸ் பண்ணி உங்களோட கனெக்டிவிட்டி பண்ணி ஸ்டோன்ஸ் கொடுக்குறேன் அப்போ. அதனால பணம் இல்லையே ஸ்டோன்ஸ் இல்லையேன்னு வருத்தப்பட வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து இந்த பொருளெல்லாம் போட்டு வச்சுட்டு எனர்ஜைஸ் பண்ணுங்க. கல்லுப்பு கட்டாயம் வேணும் இதுல. ஓகேங்களா? கல்லுப்புக்கு வந்து ரொம்ப ஈர்க்கிற தன்மை ஜாஸ்தி. கல்லுப்பு கட்டாயம் வைங்க. இதை பண்ணுங்க. 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா?
சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. உங்களுக்கு ஆன்மீக சக்தி விடப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. என்னுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் இங்கே கொடுத்துருக்கேன். நான் ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.